Welcome to Saku Karthi's Vlog. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு எழுபது வருஷமாக பாரம்பரியமாக வழிபட்டுட்டு இருக்கிற ஒரு வழிபாடு தான் பார்க்க போகிறோம். எங்கள் கொள்ளு தாத்தா கனவுல வந்த சாமி வழிபாடு தான். மொண்டியப்பன் சாமிக்கும் நாகாத்தாள் சாமிக்கும் நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறோம், எப்படி பொங்கல் வச்சு அதுக்கு கெடா வெட்டி படசல் போடுறோங்கிறத இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. நம்ம அதை வந்து ஈரலை வந்து சுட்டு நம்ம வந்து மொண்டியப்பனுக்கு படசல் போட்டிருக்கோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்க இப்படி தான் வழிபாடு செய்வாங்க. சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வாங்க அதை எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோங்கிறது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி பார்த்துடலாம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி ஸ்டோரியில் யாரெல்லாம் கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அந்த காலத்தில் எங்கள் தாத்தா கொள்ளு தாத்தா வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. அப்போ அந்த சவுண்டு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு போய் பார்க்கும்போது அந்த வழியில் சாமி போயிருக்கு. அந்த மாதிரி சவுண்டு கேட்கும் போதெல்லாம் அவர் போய் பார்க்கும்போது அந்த வழியில் சாமி போயிட்டே இருந்திருக்கு நிறையா தடவை. அப்போ ஒரு நாள் அவர் கனவுல வந்துட்டு எனக்கு ஒரு இருப்பிடம் கொடுத்து என்னை வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்லியிருக்கு. அப்போ வந்து நமக்கு சாமி படம் இல்லை, சிலை இல்லை, நம்ம வந்து காற்றுல போய் கல் எடுத்துட்டு வந்து தான் நம்ம வந்து சாமியை வழிபாடு செய்வாங்க. அதே மாதிரி அவர் ஆற்றுல போய் ஒரு கல் எடுத்துட்டு வந்து சாமியை வச்சு வழிபாடு செஞ்சார். அவரோட வழி வழிபாட்டுக்கு அப்புறமா அவங்களோட மகனுக அவங்களோட மகனுகன்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு தலைக்கட்டாக இப்போ வந்தாச்சு. இப்போ அந்த வழிபாட்டில் நீங்களும் வந்து கலந்துக்கங்க, வந்து நீங்களும் சாமி கும்பிடுங்க. வாங்க.
நாம என்ன தெரியுமா, திருநீர் வச்சு சந்தனம் வச்சு சேவப்பு வச்சு துண்டு கட்டுறோம். துண்டு கட்டியான அப்ப பூ வைக்கலாம், பூ வச்சு படப்பு வைக்கலாம்.
ஓகே. காவேஸ்ட் எடுத்து வச்சதானங்க. அது கௌதமுக்கு தீர்த்த கூட இருக்கிறது வேஸ்ட் இல்லைன்னு சொல்லி போட்டு காணிக்கிறது ஆரம்பத்தில் ஒண்ணுதான் சொல்லிடு.
இனி ஃபியூச்சர்ல நிறைய வரும். ஆமா ஆமா,
அதையும் எடுத்துருங்க.
வச்சுட்டீங்களா?
இருங்க, இவங்க அண்ணன் தம்பிக்கு இவங்கள வரட்டுங்க. இவங்களுக்கு வேண்டியதை வெயிட்டிங். அவங்க வரணும். தண்ணி ஈரத்தோட பண்ணிக்கணும். நம்ம அந்த ஈரமே அது சரியா இருக்கு.
சௌகரியம் போது அடுத்த வருஷத்துக்குள்ள ரெண்டு வேலை வச்சிருங்க.
பார்க்கலாம் சார், இந்த வருஷம் முயற்சி எடுத்துன்னு நான் நான் நானே ஸ்டெப் எடுக்கிறேன். நான் ஸ்டெப் எடுத்து விடுறேன், நான் ஸ்டெப் எடுத்து விடுறேன். ரெண்டு வேலை வேணும் வைக்கலாம். பிரச்சனை இல்லை. வேலை அடிச்சோம்னா எத்தனை வாரம் வேலை ஆகலாம். அப்போ மணியோட வேணா வைக்கலாம். பிரச்சனை இல்லை.
மணியோட தான் வைக்கணும்.
மணியோட
இது இருக்குண்ணா. இந்தாண்ணா தண்ணி, இந்தா இங்க வேணாம். இந்தாண்ணா இந்தாண்ணா இங்க
நானே வாங்கி வைக்கிறேன். மனசார நான் வாங்கி வைக்கிறேன். நானே வாங்கி வைக்கிறேன்.
ரெண்டு ரெண்டா நம்ம ஒன்று ரெண்டா இங்க ஒன்று அங்க ஒன்று இல்லையா? மணி இல்லையா? என்ன ரெண்டு ரூபா ஆனாலும் பிரச்சனை இல்லையே. ஏ அப்ப பெருசு வேணா மேல வச்சுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
கோயில் கட்டிட்டு தான் வாங்கி வைக்கணும்.
அது தனி தனிப்பட்ட முறை.
சின்ன ரெண்டு வேலை மட்டும்
பக்கத்துல ஆ? அதெல்லாம் ஆட்டோமேட்டிக் தானே ஒரு ஆள் ஒன்று செய்வாங்க, ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் தானே செய்வாங்க. ஓ தானே ஒவ்வொரு ஆள் தனித்தனியாக வேணாலும் செஞ்சு போடுவாங்க. நம்ம தனிப்பட்ட
வேலுக்கு முந்நூறு.
இன்னும் கொஞ்சம் நிறைய எடுத்து வைங்க மாமா, எடுப்பா தெரியல.
வாங்கலாம். அங்க பெருசுங்க சிறுசு
அதை வச்சு இன்னும் சக்தி
பார்க்கலாம். நான் காரமடை தேருக்கு வரணும் அப்படி
என்ன வேணும்? துண்டு வேணும்.
அது வேணா கையில் அடிச்சு விட்டு வேப்பம் தள்ளி அடிச்சு
பட்டு தனியா வச்சுக்கோ.
காத்தி இது போட்டுட்டா இந்த குத்து விளக்கு இருந்ததுன்னா ஒரு சின்ன
அதையவே போட்டு விட்டு வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாங்களா?
பிரி பார்க்கலாம். பிரி
பிரிங்க, நேற்று போய் பாருங்க. அதவே வெள்ளையே போட்டுனா
ஒயிட்ட ஒரு வேலை ஒயிட்ட மடிச்சு போட்டு போட்டு அது மேல போடுற மாதிரி.
கத்தி கத்தி எடுத்துங்க.
கத்தி யார் அங்க
கத்தி எப்பவுமே நம்ம கை நாகண்ணி இல்லை, நாகண்ணி
தனித்தனியா சுத்தலாமா?
வேண்டாங்கண்ணா, ஒரே இதா சுத்தி விட்டுலாங்க. நான் மட்டும் தனித்தனியா வேண்டாம்.
இல்ல, தனித்தனியா சுத்தி
தனித்தனியா சுத்த சாமி ஏகி இல்ல ரொம்ப சுத்தினால வந்து
ஒரே ஒரே இதை எப்படி நீங்க சுத்த முடியும்?
இதா வந்து
லென்த்தா வரும் இல்லையா?
லெந்தா வர அதுக்கு ஒண்ணு ஒண்ணு சின்ன ஒரு பீஸ் பீஸ் இது பண்ணிவிட்டா போதும். ஒரு பீஸ் சின்ன சின்ன பீஸ்.
தாத்தன் கேட்கும் மேல நல்லா வாசமாக்கும்.
கடையில போய் சூட பத்தி வாங்கி.
ஆமா, கடையில போய்
அது என்னதான் இருந்தாலும் சரி, அங்க வந்து கை எடுக்காம போக மாட்டாரு.
சின்ன தாத்தன் கடையில வாங்கிட்டு வருவாரு, முறுக்கார கடையில வாங்குவாரு.
பாட்டியெல்லாம் திறக்காததான்.
பாட்டியெல்லாம் காட்டுக்க மாட்டாப்புல.
பாட்டி
இல்ல இல்ல, அவர் கட்டிட்டு இறக்குவாரு, கட்டாம இறக்க முடியாதுல்ல.
கட்டிட்டு தான் இறக்கணும்.
பாட்டிக்கெல்லாம் பாசம் இல்ல, தாத்தனுக்கு தான்.
பாட்டி அமாவாசைக்கு
கட்டிக்கலாம்.
இந்தாங்க சாமி, இந்த சின்ன சாமிக்கு
மாமா அது பக்கத்துல கட்டுங்க, அது கரெக்டா இருக்கும். குட்டி சாமிக்கு.
ஓ
வேற அங்க போய் கட்டு பாலான்னு சின்ன
மழை பெஞ்சிருக்கு.
நேத்துக்கு மழை பெஞ்சது.
பெருசு கொண்டா.
கட்டு சாமி. இந்த சாமி, கட்டு சாமி, பார்க்க வேண்டாம், கட்டுங்க.
டைம் ஆகுது, டைம் ஆயிட்டு இருக்குது.
கட்டி விடுங்க, டைம் ஆகுது.
நீ தள்ளு, அந்த தள்ளு.
நமக்கு டைம் தான் பின்னா இது மெயினா.
டைம் இல்ல, டைம் இல்ல நமக்கு.
நீ எத்தனை வேணும் பாத்துக்கல. அடுத்தர
அதுக்கு அதுக்கு
அதையும் கொடு, அதையும் கொடு.
பூ நிறைய இருக்கு.
இப்படி ஒரு இது போட்டு விடுங்க, இப்படி ஒரு இது போட்டு விடுங்க, இப்படி ஒரு இது போட்டு விடுங்க. அத புத்துக்கன்னு கொஞ்சம் பூ வைக்கல.
வைக்கல வைக்கல, இனிமேல தான் எல்லாம் வைக்கணும்.
எல்லாமே இனிமேல் தான்.
மாலை
ஆரம்பம் சாமிக்கு இந்த செண்டு மல்லி பூ இல்லை, அதுல வந்து கீழே அடியில கொண்டை வச்சு அப்படியே போட்டு நல்லா இருக்கும்.
இதுக்கு நமக்கு இதுக்கு போட்டுக்கலாம்.
ஆ, அப்படி போடு சாமி.
ஆ, இதுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு ஏதோ வேணாலும் உங்களுக்கு அறுத்துக்கலாம்.
இது அப்படியே ரவுண்டாக சுற்றி இருக்கீங்களா?
கட் பண்ணி சாமி இதை.
போதுங்களா?
கடாய் கொஞ்சம் வச்சிருங்க.
கடாய்க்கு ஒரு மாலை வச்சு.
கடாய்க்கு இருக்குது, கடாய்க்கு இருக்குது.
என்ன பூ இருக்குது? ஒண்ணு ஒண்ணு இருக்கு வீட்டுல.
இதே இத்தனை இருக்குதுங்க.
இலையும் எடுத்து வாங்குறதா வீட்டுல இருக்குன்னு நினைக்கிறேன் பூ.
ஒரு புல்லாரல் வைக்கல இல்லைங்களா? அதுக்கு? இல்ல அடுப்புக்கு ஆ?
சசி, கொஞ்சம் வேண்டாம்.
இந்த அந்த சின்னது.
அது என்னமோ இதுக்கு தொளிக்கணும்னு சொன்னாங்க. அந்த இதுக்கு தொளிச்சு விட்டா தானே வாசனை.
எது?
அது மத்தியானத்துக்கு.
என்ன வாசனை?
ஏன் சொல்ற குப்பியா?
அல்ல பொடி என்னமோ பொடின்னு சொன்னாங்க.
பொடியா? வாங்கலையே நீங்க?
வாங்கியிருக்கு, வாங்கி
அப்படியே கொடுத்தா போட்டுருப்பாருல்ல.
அது சாமி குளிக்கையில தான்.
ஜவாது.
ஜவ்வாது அது அப்ப அப்படியே கொடுப்பீங்க.
இல்ல, இனிமேல் போட்டுக்கலாங்க. இனிமேல் தானுங்க அது ஜவாது.
வேலை முடிஞ்ச பிறகு போட்டு மணக்கிறது.
ஆ.
அம்மா குளிக்க வைக்கணுமா சாமியை? இப்ப நீ கொஞ்சம் தீர்த்தம் கொண்டு போட்டீங்கல்ல, அப்பவே நீங்க அதையும் ஊத்தி இருக்கலாம்.
இல்ல, அது கலவி போயிருமா கலாது.
போடுறது.
இத மாதிரி போட்டு விட்டுருங்க, அறுத்துக்கலாம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டுருங்க. பின்னாடி கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம்.
நான் இந்த சா- அந்த சாமி கொஞ்சம்.
அதான் பின்னாடி அப்படியே
அது போ- அது போ- இங்கே தண்ணி கொண்டாங்க.
அப்படியே
நான் அந்த சாமி கொஞ்சம் மல்லி.
மட்டார மண்ணை மட்டை உள்ள சேர இது காரை விட்டு செப்பரேட்.
அந்த மாதிரி உதிரி பூ இருக்குல்ல ஜி.
சாமி, இது இந்த மல்லிகைப்பூ கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து அங்க வைங்க. கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம் போதுங்களா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம்.
இந்த தானே இப்படி இப்படி.
எல்லாத்துக்கும் வேணுமில்ல.
போட்டு விடுறேன், ஃபுல்லா போட்டு விடுறேன்.
அந்த சாமிக்கு கொஞ்சம் விடுவு. சாமி ஏதாச்சும் கும்பிடுற
சாமி.
இந்த நாகத்தாளுக்கு.
சரி, இதை கட் பண்ணுங்க.
ஆ, அங்க வைங்க, அங்க வைங்க.
இந்த நாகாத்தாளுக்கு தான்.
பண்ணிக்கலாம்.
அப்படி சென்ட்ரல் போட்டு விடலாங்களா? பத்தாது இல்லைங்களா?
சரி, ரெண்டா கட் பண்ணு.
ரெண்டா.
ஒதுக்கி போடு ரவி.
முன்னாடி ஒரு லைன் வச்சு விட்டாவே நல்லா இருக்கும்.
ம், அப்படி அப்படி வச்சு விட்ருங்க. மல்லிகைப்பூ தான் மெயினாக மணத்துக்கு.
ம் நடக்கிறது வந்து மல்லிகைப்பூ மாத்திரம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
அதுக்கு தான் மீனை வாங்குறது.
இலைய எடுத்து வாங்க சாமி.
இல்லை.
நாக நாகல நாகல.
நாகல நாகல.
இது இங்க இருக்குது.
பொங்கல் ஆயிடுச்சா?
இந்தாங்க.
நான் வந்து பொங்க வைக்கணும்னு இருக்குது.
அதான் எவன் கேட்க மாட்டேங்க. ஆமா, இலை இலை.
பெரிய வட்டி நானா
ரெண்டாவது தள்ளு, அது.
இந்தா, இந்தா.
வேகாதுன்னு நினைக்கிறேன்.
நாகலை தான் வைக்கணும் ரவி. அது வேண்டாம், அது வேண்டாம், நாகலை தான் வைக்கணும்.
நாகலை தான் வைக்கணும். இந்த இது இப்படி, இது இப்படி, இது இப்படி.
அது வச்சிருக்குதாங்க.
அவ்வளோதான். நாலாச்சிடலாங்க. இன்னொன்று வேணுமாங்க?
நாலாச்சு.
நாலு சாமி தானே?
அப்போ இதெல்லாம் வச்சுக்க டிப்பினால ஆய் ஆயிக்கும். நாலு சாமி தான்.
சரியா இருக்குமா பொங்கல் சாத்திரி?
இது எங்க சாமி? இது வேண்டாம்.
கையோட
வெள்ளம் பத்தாது.
இந்த இந்த
இது இப்படி, இது இப்படி, இது இப்படி, இது இப்படி.
கையோட அங்க கொண்டு போய் போட்டு வந்துரு பால். இங்க போட்டு நல்லா காசு இல்ல பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறது தான் இதுக்கு.
ஆ, பொங்கலுக்கு வச்சிருங்க, வேலைக்கு ஆகுது.
வாரம் அங்க வச்சிருங்க. இளநீ இளநீ
லட்சம் நீ மூணு போதும் லட்சம். ஒண்ணு இருக்குல்ல, ஒண்ணு இருக்கு, மூணு போதும்.
நேத்து நம்ம
ஏன்னா அந்த இதையும் தொளிச்சு விட்டு பூரா போட்டு பூரா போட்டு எல்லாம் கோயில் சுத்தி எல்லாம் தொளிச்சு விட்டு.
கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி ஊத்தினா மேடம் கொஞ்சம் ஊத்தி நல்லா கலக்கணும்.
வெள்ளை இருக்கு.
அரிசி வச்சு அதை கொண்டு வந்து வச்சு சாமி கும்பிடுறதா.
வரும் வரும் முள்ளத்த வரும். ஜவால் ஜவால்
அது முதல்ல வாசம் வரும்.
நல்லா சின்ன சின்ன ஸ்மெல் மாதிரி வரும். மழை பெஞ்சிருக்கு.
நல்ல சின்ன மெல்ல பயங்கர மனம் வரணும். உருக்கி உருக்கி உருக்கில சொன்ன மாதிரி செந்திலுக்கு வேணும். பூசைக்கு வேணுமல்ல.
பூசைக்குள்ள
காய் இல்ல, வார காய் இருக்குது சொன்ன மாதிரி.
அந்த சாமிக்குமா?
தேங்காய் தேங்காய் பொரியலுங்க.
மத்தியானமெல்லாம் ஒரே தேங்காய் போதும். நம்ம இந்த சாமிக்கு தான் கழுவி கொண்டு வந்து இங்க வச்சா தானே இதாகும்.
கையில் எடுத்துட்டீங்களா?
கையில் போடாதீங்க, கெட்டு போயிடும்.
சின்ன கரண்டி
விழுகு விழுகு அப்படியே சூடுக்கா அப்படியே உருகி வந்துடும்.
அமுத்து பாத்திரத்தை.
பின்னாடி என்ன ஜோதி தானே, என்ன பின்னாடி இருக்கா?
என்னது பிளாஸ்கா?
வாட்டர் பாட்டில் மாமா.
அங்கே போய் குத்து கணக்கு.
என்னோட வாட்டர் பாட்டில் சுடுதண்ணி.
மதியம் அப்படியே ஊத்திட்டியா?
இருக்கட்டும், நல்லா இருக்கு.
நிறைய பொங்க நெய் ஊற்றுனா தான் பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும்.
அங்க வச்சுக்கலாங்க. இங்க இருக்கலாங்க.
பத்தி பத்துறாங்களா சாமி?
போட்டாச்சு, நல்லா போட்டுங்க.
போதும், பழைய வேஷ்டி போதும்.
ஏதோ ஒண்ணு.
நம்ம மறைக்கதானே. இப்படி தீபம் இருக்கணும்.
தீபம் அங்கே எரியட்டும்.
தீபத்தை மாத்தி வேணாலும் வச்சுக்கலாம் நம்ம. தீபத்தை இங்க வச்சு வச்சுக்கலாம்.
மேல வச்சு
இப்படி வச்சுக்கலாங்களா? ஒத்தையில போடலாம்.
காலையில கழுவியாச்சா?
கீழே உடுப்போம்.
அங்க பாலு அங்க கட்டி வைங்க. அந்த இதுல கட்டி வைங்க. கீழே பாக்கு பாக்கு மரத்தை கட்டி வைங்க.
தேங்காய் பழம் இங்க வச்சிடலாம். பழம் எங்க வச்சுக்கிற? இங்க இங்க வை, பொங்கல்ல வை.
சும்மா வச்சா காத்து எடுக்காதுங்களா?
இல்ல இல்ல, அதுக்கு எதுவும் பண்ணி
ஒரு கல் வச்சு அமுத்து சாமியா.
ரெண்டு மூணு ரெண்டு கல் வச்சு கழிச்சு.
கல்லு வைக்கலன்னா காத்து எடுத்துரும்.
ரெண்டு மூணு ரெண்டு கல் வச்சு தரணும்.
இங்க ஒரு கல் வச்சு அந்த பக்கம் கல் அடிச்சு
கல்லை வச்சு தம்பி இன்னொரு கல்லடு
அப்படி இருக்கட்டும்.
இல்ல, இதெல்லாம் ஓர்சல் பண்ணிட்டு தான் போகணும்.
சாப்பாடுக்கு
சாப்பாடுக்கு பார்த்தோம்னா
அது அங்க பாருங்க, தென்னை மரத்தை கடிக்குது.
பாக்கு மரம் இங்கே அங்கே வந்து வச்சிருக்காங்க.
இங்க ஒரு சாணம் இல்லாம
என்னது?
இங்க ஒரு சாணம் கொண்டு வந்தீங்க.
எடுக்க போயிருக்காங்களா?
அது இருந்தா அங்க வந்து சாமி வச்சுக்கலாம்.
எடுத்து வந்து எடுத்து வந்து வைங்க. இப்ப
ஆப்பிள் அங்கே ஒண்ணு இல்ல.
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
ஒடியால புலக தெரியாது.
சாமிக்கு
எல்லாம் இங்க கொண்டு வந்து வச்சாச்சுன்னு சொன்னாங்க.
காணிக்கிறது ஆரம்பத்துல ஒண்ணுதான் சொல்லிடு.
ஆ, இனி ஃபியூச்சர்ல நிறைய வரும். ஆமா ஆமா,
அதையும் எடுத்துருங்க.
வச்சுட்டீங்களா?
அதை செப்பரேட் வச்சுக்கலாம்.
இருங்க, இவங்க அண்ணன் தம்பிக்கு இவங்கள வச்சுங்க. இவங்களுக்கு வேண்டியது வெயிட்டிங். அவங்க வரணும்.
வரசல் வரசல் டைம் ஆகுது.
போட்டோகிராஃபர்.
திருநூறு போட்டு விட்டுருங்க சாமி. இந்த
குடிவாயத்தை கொஞ்சம் மாத்தி விடு சாமி.
ஆ தெரியுது.
இல்ல இல்ல, அதுக்கு மேல பண்ணிக்கலாம் சினிமா.
எல்லாம் தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, வழி விடுங்க. தள்ளி தள்ளி பின்னாடி ஒண்ணு தள்ளி நில்லுங்க.
இல்ல, ஒரு பழம் ஏதாவது கொடுங்க.
அது காட்டாதீங்க, அக்கறை போடாதீங்க.
நீங்க கொஞ்சம் போட்டு விடுங்க.
தூரமா விடுங்க கையில.
ஆமா, பெரியவங்க போட்டு விடுங்க.
போடுங்க.
அது யாரு போட்டாலுமோ கடைசியில் யாரு போடணும்
அதைத்தான் சொல்றாங்க.
எத்தனை பேர் போட்டாலும்
கொஞ்சம் எல்லாம் தள்ளி நில்லுங்க.
என்ன தப்பு தப்பு இருந்தாலும் மன்னிச்சு எடுத்து
இந்த பக்கம் வாங்க, தள்ளி நின்னுங்க.
வேணுமா?
ஒரே அளவுக்கு தான்.
ஒண்ணு போதுங்களா?
எப்படிங்க பெரியமா?
ஆ, போதும் போதும் போதும்.
ஒண்ணு போதுங்களாமா?
போதும், ஒண்ணு போதுங்களாமா?
போதும் போதும், ஒண்ணு போதும் விடுங்க.
ஒண்ணு போதும். சரி, வேஷ்டி வேஷ்டி.
இந்த வேட்டி தர போட்டுருங்க.
நீங்க
ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய்.
அது இதுல போடுறதா? அது
அது இது போட்டாலும் போடல, அது குடலும் அந்த தலையில சேர்த்து.
தகரம் கிளிக்கு போகுது. பாலு தகர தகர கிளி.
எல்லாமே வெள்ளத்தை வீட்டில் சாப்பிட்டீங்களா?
ஆ, நான் ஊருக்கு போயிட்டேன்.
ஒன் டைம் செஞ்சாரு இவருக்கு.
பாப்பாவோட பர்த்டேக்கு அவர் தானே செஞ்சாரு. அம்மா இருந்தாங்கல்ல.
ஏன் ரவி வீட்டில் செஞ்சதுக்கு இவர் தானே செஞ்சார்.
இல்லை இல்லை இல்லை, கம்மியாக இருக்கு.
நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா வேகுமா?
ஜவ்வாது குண்டாலி இது பண்ணுங்க, கழுகுறது தானே.
இதுல போடு பாப்பா பாப்பா.
ஆ கிளாஸ்
இந்தாங்க, அது சசிட்டு கொடுக்க.
சும்மா கொஞ்சம் விட்டா போதும் போதும். அதை அப்படியே தொளிச்சு விடுங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதை அப்படியே தொளிச்சு விடுங்கம்மா. நாலு ஜவ்வாது தான்.
மேலே அப்படியே தொளிச்சு விட்டீங்கன்னா போதும்.
பாப்பா செருப்பெல்லாம் விட்டு வா தம்பி.
அந்த புழுக்கு மேல அது தொட்டாங்கன்னா பாத்திரம் சூடு பிடிச்சிடும். மாமா அந்த பாத்திரத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க.
அந்த உளுந்து
இங்க நல்லா இருக்கு சித்தி.
பச்சை பந்தல் கீழே ஈரம். ஆமா,
அது ஓபன் பண்ண. சரி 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 சரி. ஏ வாச்சிங்க.
அதை அவனை அறுத்து எல்லாம் இது பண்ணுங்க. எல்லாத்துக்கும் அந்த எந்த கையில கும்பிடுற நீ?
கும்பிடணும். இருங்க இருங்க.
சாமி கும்பிட்டு முடித்ததும் சாமிக்கு படைச்சிருந்த அந்த சுட்ட ஈரல், கறி குழம்பு, சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் வந்தவங்க எல்லாத்துக்கும் அங்கே பிரசாதமாக கொடுத்தாச்சு. எல்லாரும் கிளம்பி போகும்போது அன்னதானமும் சாப்பிட்டுட்டு திருப்தியாக போனாங்க. அவ்வளோதான், எங்கள் கோவில் விசேஷம் முடிஞ்சிருச்சு. உங்கள் ஊரில் என்ன மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Bye all.